சேலத்தைச் சேர்ந்த கோவிந்தன் திமுகவின் தலைமை கழக பேச்சாளர். இவர் கடந்த சில மாதங்களாக திமுக அரசின் சாதனைகளை விளக்கி குடுகுடுப்பைக்காரன் வேடமணிந்து பல்வேறு மாவட்டங்களில் பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக mayiladuthurai மாவட்டம் பூம்புகார் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவாவடுதுறை ஊராட்சி மற்றும் kuttalam பேரூராட்சி உள்ளிட்ட பகுதிகளில் குடுகுடுப்பைக்காரன் வேடமணிந்து கைகளில் உடுக்கை அடித்தும் வீதி வீதியாக சென்று வீடு வீடாக நின்று திமுக அரசின் சாதனைகளை பட்டியலிட்டார். அப்பொழுது அவர் பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு, கல்லூரி செல்லும் மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குவது, மகளிர் உரிமை தொகை ஆயிரம், மகளிருக்கு விடியல் பேருந்து, படித்த பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பு வழங்குவது உள்ளிட்ட தமிழ்நாடு அரசின் திட்டங்களை குடுகுடுப்பை அடித்தவாறு பொதுமக்களிடம் விளக்கிக் கூறினார். பரப்புரையின் போது கழக உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினர் கல்யாணம், ஒன்றிய செயலாளர் குமார வைத்தியநாதன், முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் மகேந்திரன், பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் சம்சுதீன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.